பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரத்துல கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்களை இந்த 3 மாத கால அளவும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வாக்கு தத்த வார்த்தை எடுத்து நீங்க பேசுறீங்களா? கர்த்தருடைய மகிமை யார் மேல இருக்குது சொல்லுங்க? கர்த்தருடைய மகிமை என் மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமை என் மேல் உதித்தது. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளி என் இருதயத்தில் தோன்ற பண்ணும் பொருட்டாக அவர் என்னுடைய இருதயத்திலே பிரகாசித்தார். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் கர்த்தர் என்மேல் உதித்திருக்கிறார். அவருடைய மகிமை என்மேல் காணப்படுகிறது. என் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற என் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருகிறார்கள். சுற்றிலும் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஏகமாய் என்னிடத்துக்கு கூடி வருகிறார்கள்.
என்னிடத்தில் கூடி வருகிறார்கள்.
அதை கண்டு நான் ஓடி வருவேன். என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
பட்டு பூரிக்கும்.
கடற்கரையின் திரளான செல்வம் என் வசமாய் திரும்பும். ஜாதிகளின் பலத்த சொத்து என்னை என்னிடத்துக்கு தாண்டி வரும். ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பா தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் என்னை மூடும். சேபாவில் உள்ள யாவரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்திப்படுத்துவார்கள். கேதாரின் ஆடுகள் என்னிடத்தில் சேர்க்கப்படும். நெபாயோத்தின் கடாக்கள் என்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதாய் என் பலிபீடத்தின் மேலேறும். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அல்லேலூயா. என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன். இனி கொடுமை என் தேசத்திலும் அழிவும் நாசமும் என் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது.
என் மதில்களை ரட்சிப்பென்றும் என் வாசல்களை துதி என்றும் சொல்லுவார். இனி சூரியன் அஸ்தமிப்பதில்லை, என் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். என் துக்க நாட்கள் முடிந்து போனதே. ஆமேன், ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை நமக்கு எல்லாவற்றையும் கொண்டு வரும் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். கர்த்தருடைய மகிமை நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருட காலம் கர்த்தருடைய மகிமை தான் அவங்கள காப்பாத்துச்சு. கர்த்தருடைய மகிமை தான் அவங்கள போஷித்தது. கர்த்தருடைய மகிமை தான் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் பகலிலே மேகஸ்தம்பமாகவும் அவர்களுக்கு வழிகாட்டினது. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையை இரவும் பகலும் அவர்கள் அனுபவித்தார்கள். அதனாலதான் வசனம் சொல்லுது, உபாகமம் 8ஆம் அதிகாரத்துல, அவர்களுடைய வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, அவர்களுடைய கால்கள் வீங்கவும் இல்லை. அல்லேலூயா. திடகாத்திரமா ஆரோக்கியம் உள்ளவர்களா அந்த 40 வருட காலமும் அவர்கள் இருந்தார்கள். கர்த்தருடைய மகிமை என்ன பண்ணுச்சுன்னா, அவர்களுக்கு ஒரு சேதகமும் வராதபடிக்கு தடுத்தது. பார்வோன் அவர்களை துரத்தி கொண்டு வந்தபோது செங்கடலை தேவன் அவர்களுக்கு பிளந்து அவர்களோடு கூட போனார். கர்த்தருடைய மகிமையானது அவர்களுக்கு முன்னாடி போயிட்டு இருந்த கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு பின்பதாய் வந்து பார்வோனுடைய சேனை அவர்களை நெருங்காதபடிக்கு தடுத்து நிறுத்தினது. அல்லேலூயா. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, தீமை நம்மை தொடராதபடிக்கு, தீங்கு நம்மை தொடாதபடிக்கு கர்த்தருடைய மகிமை நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ஆசாரிப்பு கூடாரத்துல வந்த மகிமை, தேவனுடைய ஆலயத்தின் மேல் வந்த மகிமை இப்பொழுது நம்மேல் வந்திருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோம். கர்த்தருடைய மகிமை நம்மை சுற்றிலும் இருக்கிறது. உற்சாகமா சொல்லுங்க, கர்த்தருடைய மகிமை என் மேல் இருக்கிறது, எனக்குள் இருக்கிறது, என்னை சுற்றிலும் இருக்கிறது.
கர்த்தருடைய மகிமை இருக்கிறது, இருக்கிறது, இருக்கிறது.
பார்வோன் தொட முடியாது, பிசாசு என்னை தொட முடியாது, இருளின் அதிகாரம் என்னை தொட முடியாது.
முடியாது.
கர்த்தருடைய மகிமை என்னை பாதுகாக்கக்கூடியதா இருக்கிறது, என்னை வழி நடத்தக்கூடியதா இருக்கிறது. ஆமென். ஆமா, கர்த்தருடைய மகிமை நம்மை பாதுகாப்பது மாத்திரமல்ல, நம்மை ஆரோக்கியமாய் வைப்பது மாத்திரமல்ல, நமக்கு பாதைகளை காட்டக்கூடியதாய் இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய மகிமையை நம்ம தினந்தோறும் தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய மகிமையை நம்ம தினம் தினம் சிந்திக்க வேண்டும். என்ன செய்யணுங்க? ஆமா, நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்கிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான். இப்ப கர்த்தருடைய மகிமையை நம்ம சிந்திச்சுட்டே இருந்தோம்னா அந்த மகிமையை நாம பார்க்கலாம். கர்த்தருடைய மகிமை எப்ப பார்க்கலாம்? யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. முதல் முதல்ல கர்த்தருடைய மகிமை அப்படிங்கிற வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்க எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. எதுக்காக முறுமுறுக்கிறாங்களா? 6வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரையும் நோக்கி, கர்த்தர் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவர் என்பதை சாயங்காலத்தில் அறிவீர்கள். விடியற்காலத்திலே கர்த்தருடைய மகிமையையும் காண்பீர்கள். கர்த்தருக்கு விரோதமான உங்கள் முறுமுறுப்புகளை அவர் கேட்டார். நீங்கள் எங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதுக்கு நாங்கள் எம்மாத்திரம் என்றார்கள். அல்லேலூயா. பின்னும் மோசே, சாயங்காலத்திலே நீங்கள் புசிக்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியையும் விடிய காலத்தில் நீங்கள் திருப்தி அடைகிறதுக்கு அப்பத்தையும் கொடுக்கையில் இது விளங்கும். விடிய காலத்துல என்ன தர்றாரா? அப்பம் தர்றாரா. சாயங்காலத்துல என்ன தர்றாரா? இறைச்சி தர்றாரா. எகிப்திலிருந்து புறப்பட்ட 10 நாள்ல அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா கறி சாப்பிடணும் போல ஆயிடுச்சு. என்ன சாப்பிடணும் போல ஆயிடுச்சு? ஆமா, கறி சாப்பிட்டே ஆகணும், அப்பம் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா மோசேக்கு விரோதமாக ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். அப்போ கர்த்தர் மோசேயின் மூலமா என்ன சொல்றாருன்னா, விடிய காலத்திலே கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். விடிய காலத்துல என்ன தர்றாரா? விடிய காலத்திலே நீங்கள் திருப்தி அடைகிறதுக்கு அப்பத்தை கொடுக்கையில் இது உங்களுக்கு விளங்கும். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளைய திருப்தியாக்கக்கூடிய, ஒரு தேவனுடைய பிள்ளைய திருப்தியாக்கக்கூடியது எது அப்படின்னா கர்த்தருடைய மகிமை. எது திருப்தியாக்குமா? கர்த்தருடைய மகிமை. அதனாலதான் தாவீது சொல்றாரு, அவரை திருப்தியாக்கக்கூடிய ஒண்ணு எது அப்படின்னு சொல்றாரு பாருங்க.
63வது சங்கீதத்துல, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே நாத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். அல்லேலூயா. அப்ப காலையில நாம தேவ சமூகத்துல எழும்பி கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும். அதுதான் அந்த நாளுல உங்களை திருப்தி செய்யக்கூடிய ஒன்றா இருக்கிறது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெறுமை இருந்துட்டே இருக்கும், ஒரு திருப்தியா இருக்காது பாருங்க. அது உணர்றீங்களா? சாப்பிட்டாலும் திருப்தியா இருக்காது, ஒரு சிலரை பார்த்தாலும் திருப்தியா இருக்காது, பணம் வந்தாலும் திருப்தியா இருக்காது, பொருள் வந்தாலும் திருப்தியா இருக்காது. எது திருப்திப்படுத்துமா? மோசே சொல்றாரு, விடியற்காலத்திலே நீங்கள் திருப்தியாகும்படிக்கு அவர் உங்களுக்கு மகிமையாய் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவார். அப்ப தாவீதுக்கு நிறைய இருந்துச்சு, பொன் வெள்ளி, அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளிகள் அவனுக்கு இருந்துச்சு. அதனாலதான் சொன்னா, அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதம் எனக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். பொன் வெள்ளி அவரை திருப்திப்படுத்தல, பணம் காசு அவரை திருப்திப்படுத்தல, ஆட்சியும் அதிகாரமும் அவரை திருப்திப்படுத்தல. தாவீதுன்னு சொன்னாலே சுற்றில் இருக்கிற நாடுகளெல்லாம் நடுங்குச்சு. பெரிய புகழ், பெரிய நாமம் தாவீதுக்கு இருந்துச்சு, பெரிய பேர் இருந்துச்சு, பேர் பிரஸ்தாபம் இருந்துச்சு. அதெல்லாம் தாவீதை திருப்திப்படுத்தலையா? எது திருப்திப்படுத்துச்சா? அதெல்லாம் இருந்து அவருடைய தாகம் அடங்கல. அவருடைய தாகத்தை தீர்க்கக்கூடியது எங்க இருந்துச்சுன்னா கர்த்தருடைய சமூகத்துல, கர்த்தருடைய மகிமையில் இருந்துச்சு. அல்லேலூயா. அப்ப நம்மை திருப்திப்படுத்தக்கூடிய ஒன்று கர்த்தருடைய மகிமை. அந்த கர்த்தருடைய மகிமை இப்போ உங்களுக்குள் இருக்கிறது. பக்கத்துல எப்படி சொல்லுங்க, கர்த்தருடைய மகிமை எங்க இருக்குது? ஆமா, கர்த்தருடைய மகிமையின் தேவன், மகிமையின் கிறிஸ்துவானவர் உங்களுக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருதான் உங்க வாழ்க்கையில திருப்தியா இருப்பார். அல்லேலூயா. அந்த சமாரிய ஸ்திரீ திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையில் இருந்தா. யோவான் 4ஆம் அதிகாரத்துல திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. கல்யாணத்து மேல கல்யாணம் பண்ணி பார்த்தா திருப்தி வரல. அவளுக்கு நிறைய காரியங்கள் அவருடைய இடத்துல காணப்பட்டுச்சு. அதெல்லாம் அவளை ஒண்ணுமே திருப்திப்படுத்தல.
திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அவளுக்கு இருந்துட்டே இருந்துச்சு. யாரை பார்க்கிற வரைக்கும்? மகிமையின் கிறிஸ்துவானவரை பார்க்கும் வரை அவளுடைய வாழ்க்கையில் எதுவுமே திருப்தியா தெரியல. அவ கிறிஸ்துவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவ என்ன செஞ்சாலா, அந்த சமாரியா பட்டணம் முழுவதும், அந்த சமாரியா அந்த கிராமம் முழுவதும் போய் கிறிஸ்துவை குறித்து அவள் பிரசங்கித்தாள். கிறிஸ்துவை குறித்து அவள் சுவிசேஷமாய் சொன்னாள். அப்ப தான் கண்ட கிறிஸ்துவை, தான் பெற்ற அந்த மகிமையின் கிறிஸ்துவானவரை அந்த கிராமம் முழுவதும் போய் அவள் சொன்னாள். சொன்னதுக்கு அப்புறம் தான் அவளுடைய வாழ்க்கை திருப்தியான ஒரு வாழ்க்கையா இருந்துச்சு. அல்லேலூயா. இன்னைக்கு பல நேரத்தில் நமக்கு திருப்தி வரல. ஏன்னா இயேசுவை பத்தி என்ன செய்யல, யாருக்குமே சொல்லல. இயேசுவை பத்தி சொல்லிட்டு வந்து பாருங்க, வீட்டுல வந்து படுத்து தூங்கி பாருங்க, நிம்மதியா தூங்குவீங்க. அல்லேலூயா. அவரை பத்தி மற்றவங்களுக்கு சொல்லணும். சங்கீதம் 105:1 சொல்லுது பாருங்க. சங்கீதம் 105:1. உங்களுக்குள் இருக்கிற மகிமை எப்ப வெளிப்படும்? உங்களுக்குள் இருக்கிற மகிமைய 105:1, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்திப்படுத்துங்கள். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணணும். ரெண்டாவது கர்த்தரை பிரசித்திப்படுத்தணும். அந்த மகிமையின் கிறிஸ்துவானவர் இந்த பூமியில வந்து உதித்த உடனே மேய்ப்பர்கள் போய் அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன செஞ்சாங்களா, அந்த சங்கதிகளை அவர்கள் யூதேயாவெங்கும் ஜெருசலேம் எங்கும் பெத்லகேம் எங்கும் பிரசித்திப்படுத்தினார்கள். அல்லேலூயா. அந்த மகிமையை பெற்ற உடனே, அந்த மகிமையை பார்த்த உடனே, அந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா கிறிஸ்துவை குறித்து பேச ஆரம்பித்தார்கள், சொல்ல ஆரம்பித்தார்கள். பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல அந்த மகிமையின் ஒளி அவனை சந்தித்த உடனே அவன் தாமதிக்காமல் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்க ஆரம்பித்தான். அல்லேலூயா. நம்ம வந்தோம் போனோம்னு இல்லாம என்ன, கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்க வேண்டும். கிறிஸ்துவை குறித்து என்ன செய்யணும்? சொல்லணும். நீங்க இயேசுவை என்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற இயேசுவை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை திருப்தி அடையும். அல்லேலூயா. ஆமா, நான் வெளியே போய் பிரசங்கம் பண்ணலைன்னா எனக்கு திருப்தியா இருக்காது. ஏதாவது ஒரு சபையில போய் பிரசங்கம் பண்ணிடணும், ஏதாவது ஒரு சபையில போய் தீர்க்க தரிசனம் உரைச்சிடணும், ஏதாவது ஒரு சபையில போய் இயேசுவை குறித்து மகிமைப்படுத்திடணும். அப்பனா தான் எங்க வாழ்க்கை என்ன ஆகும் அந்த நாள் ஃபுல்லா. அதனால திருப்தி எங்க இருக்கு அப்படின்னா தேவனை குறித்து சொல்லுவதிலே திருப்தி இருக்கு, தேவ சமூகத்துல இருப்பதிலே திருப்தி இருக்குது.
அப்போ விடிய காலத்துல கர்த்தருடைய மகிமை நம்மை திருப்தியாக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப தேவ சமூகம் நம்மை திருப்தியாக்கக்கூடியதா இருக்கிறது. தேவனை குறித்து சொல்லும் போது நம்முடைய வாழ்க்கை திருப்திகரமா இருக்கும். அல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா அவனுக்கு எல்லாமே இருந்துச்சு, ஆனா திருப்தி இல்லை. அவனுடைய தாகம் அடங்கலை. அவனுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய நதி சங்கீதம் 16 தாவீது சொல்றார். சங்கீதம் 62 சொல்றாரு, ஜீவ ஊற்று உம்மிடத்துல இருக்கிறது, என்னுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ ஊற்று உம்முடைய காலையில நான் பார்க்கிற அந்த மகிமையில் இருக்குதுன்னு சொல்றார். இப்ப மகிமையின் கிறிஸ்துவானவரை அவர்கள் அதிகாலையிலே கண்டுபிடித்தார்கள். அப்ப அதிகாலையில் எழும்பி என்ன பண்ணணும்? தெய்வ சமூகத்தில் அமர்ந்து உங்களுக்குள் இருக்கிற அந்த மகிமையை என்ன செய்யணும்? நீங்கள் தினந்தோறும் பார்க்க வேண்டும். தினந்தோறும் என்ன செய்யணும்? ஆமா, கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல கண்டு ஆவியா இருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம். நமக்குள்ளதான் இருக்கிறார், கர்த்தருடைய மகிமை நம்மளை சுற்றிலும் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்னா நீங்க ஃபீல் பண்ணணும். இஸ்ரவேல் ஜனங்க ரெண்டு காரியத்தை மிஸ் பண்ணாங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார் 1ஆம் அதிகாரத்துல, அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. ரெண்டாவது, கர்த்தரை குறித்த உணர்வு இல்லை. அறிவும் இருக்கணும், உணர்வும் இருக்கணும். இப்போ அறிவை நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், மகிமை உங்களுக்குள்ளதான் இருக்குது, மகிமை உங்களை சுற்றிலும் இருக்குது, மகிமையின் கிறிஸ்துவானவர் உங்க மேல இருக்கிறார். மகிமை நம்ம மேல வந்துருச்சுன்னா பிசாசு தொட முடியாது, எந்த ஒரு வியாதியும் தொட முடியாது. நீங்க என்ன செய்வீங்க? கிறிஸ்துவ வெளியே காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த அறிவு வந்துருச்சு. அடுத்து என்ன செய்யணும்? உணர்வு வரணும். அதை குறித்த உணர்வு எப்ப வரும்? அதை குறித்து சிந்திச்சுட்டே இருக்கும்போது அந்த உணர்வுலேயே நாம் இருப்போம். இப்படி நீங்க உணர்ந்து ஃபீல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கர்த்தருடைய மகிமையை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படுகிறதை, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்திருக்கிறதை நீ சிந்திக்கும் போது, நீ உணரும் போது, நீ ஃபீல் பண்ணும்போது மற்றவங்களும் அதை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அல்லேலூயா. ஆமாம், கடந்த வாரத்தில் நாங்கள் ஒரு ஆல் நைட் ப்ரேயருக்கு போனோம். திங்கக்கிழமை நினைக்கிறேன், திங்கக்கிழமை ஆல் நைட் ப்ரேயருக்கு போனோம். நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு போனேன்னா, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக எல்லாத்துக்கும் வரப்போகுது, அதையவே நான் ஃபீல் பண்ணிட்டு போனேன், அதையவே நான் தியானிச்சுட்டு போயிட்டு இருந்தேன், அதவே நான் உணர்ந்துட்டு இருந்தேன். நான் என்ன ஃபீல் பண்ணனோ, என்ன தியானிச்சனோ, என்ன நான் பண்ணணும்னு நினைச்சனோ, ஆவியானவர் என்ன செஞ்சாரு? அப்படியாகவே காணப்பட்டார். அல்லேலூயா. ஆமாம், நான் 2, 3, 4 நபர்களுக்கு கர்த்தர் தம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தையை அவங்களுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. ஆமாம், பிரசங்கித்து கொண்டிருக்கும் போது அவங்களுடைய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி முன்பதாக அழைத்து அவர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் என்ன செஞ்சாரு? பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாம் அழுகையோடு கூட என்ன பண்ணாங்க? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அப்ப நாம எப்படி நம்மளை ஆண்டவரே நீங்க எப்படி எங்கிட்ட இருந்து வெளிப்படணும்னு விரும்புறீங்களோ அப்படி கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுவார். மகிமையா வெளிப்படணுமா? மகிமையா வெளிப்படுவார். உங்களுக்குள்ளிருந்து வல்லமையா வெளிப்படணும்னு நினைக்கிறீங்களா? வல்லமையா வெளிப்படுவார். இதை நீங்க என்ன செய்யணும்? இரவும் பகலும் தியானிக்கணும், சிந்திக்கணும். சொல்லி கொடுக்கறத அப்படியே சீரியஸா எடுத்து என்ன பண்ணணும்? ஆமா, அவர் செடியா இருக்கிறார், நீங்க கொடியா இருக்கிறீங்க. செடிக்குள்ள இருக்கிறது தான் கொடிக்குள்ள வரும். சொல்லுங்க, செடிக்குள்ள இருக்கிறது தான் கொடிக்குள்ள வரும். செடியில என்ன இருக்குது? இயேசுங்கிற செடியில எல்லாமே இருக்கு. இயேசுங்கிற செடியில எல்லாமே இருக்கு. என்னெல்லாம் இருக்குது? பரிசுத்தங்கிற கனி இருக்குது, சந்தோஷங்கிற கனி இருக்குது, சமாதானம் என்கிற கனி இருக்குது, இயேசுங்கிற செடிக்குள்ள இருக்குது. இது நீங்க என்ன செய்யணும்? ஃபீல் பண்ணணும். அவர் செடியா இருக்கிறாரு, நான் கொடியா இருக்கிறேன். அவருக்கு அவர் சப்ளை பண்றாரு, நான் அப்ளை பண்ணணும். சொல்லுங்க, அவர் சப்ளையரா இருக்கிறாரு, ஆமா, அவர் சப்ளை பண்ணுவார், நீங்க அப்ளை பண்ணணும். இந்த ரெண்டையும் கரெக்டாக செஞ்சீங்கன்னா ஆமா. அல்லேலூயா. கல்யாண வீட்டில் சப்ளைக்கு போனவன் ஞாபகம் வருதுங்கிறாங்க. சப்ளை பண்ணும்போது ஒன்றுமே குறைவில்லாமல் சப்ளை பண்ணணும். இயேசு நமக்குள்ள இருக்கிற எல்லா எந்த குறையிலையும் நிறைவாக்கக்கூடிய ஆளாய், நம்மளை திருப்தி செய்யக்கூடியவராய் அவர் நமக்கு சப்ளை பண்றார். அல்லேலூயா. அப்ப அவரோடு கூட இணைந்திருக்கிறோம், அவர் நமக்குள்ள இருக்கிறார். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு கூட ஒரே ஆவியா இருக்கிறான் அப்படிங்கிற அந்த உணர்விலும் அந்த நினப்புலையும் நாம் இருந்தோம் சொன்னா அது நமக்குள் இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அல்லேலூயா. நீங்க ஒன்றும் செய்ய போறதில்லை, நீங்க சிந்திக்கிறீங்க. அவன் நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படியே அவனும் இருக்கிறான். நிறைய சிந்திக்கணும், தேவையில்லாத சிந்திக்கக்கூடாது. நாளை தினத்தை குறித்து ஆமா அதை கவலைப்பட்டு சிந்திச்சுட்டு இருக்கக்கூடாது. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். மகிமை வந்துருச்சுன்னா நிறைவு வந்துடும். மகிமை வந்துருச்சுன்னா பாதுகாப்பு வந்துடும். மகிமையை குறித்து நீங்க சிந்திக்கும் போது, மகிமையை குறித்து தியானிக்கும் போது உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவாக்கப்பட்டு விடும். அல்லேலூயா. குறைவை சிந்திச்சுட்டு இருக்கக்கூடாது, நிறைவானவரை சிந்திச்சுட்டு இருக்கணும். அவரை சிந்திக்க சிந்திக்க, அவரை குறித்து பேச பேச உங்களுடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கப்படும். அல்லேலூயா.
அப்போ கர்த்தருடைய மகிமை எங்க இருக்குது சொல்லுங்க? கர்த்தருடைய மகிமை என் மேல் இருக்கிறது. நிறைவாக்கும் மகிமை என் மேல் இருக்கிறது. பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மகிமை என் மேல் இருக்குது. சத்துரு நெருங்காத மகிமை என் மேல் இருக்குது. சத்துரு என்னை கண்டு ஓடக்கூடிய மகிமை என் மேல் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன். அப்பேற்பட்ட மகிமை என் மேல் இருக்குது. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையுள்ள ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்கிற வெளிச்சத்துல இயேசு நடந்தார். கர்த்தருடைய மகிமையுள்ள ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்கிற உணர்விலே இயேசு இருந்தார். அதனாலதான் வசனம் சொல்லுது, உலகத்திலே வந்து எந்த ஒரு மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி இயேசு. அல்லேலூயா. அவர் கடற்கரை அருகிலும் நப்தலி செபுலோன் எல்லைகளில வந்தபோது அங்க இருக்கிற ஜனங்கள், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அல்லேலூயா. அந்த மகிமையிலேயே இயேசு இருந்தார். பிதாவும் நானும் ஒன்றா இருக்கிறோம் என்கிற நினப்பிலேயே இருந்தார். இயேசுவும் நீங்களும் ஒன்னா இருக்கிறீங்க, ஆவியானவர் நீங்களும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஆயிட்டீங்க. இந்த நினப்புல இந்த உணர்வுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, மற்ற ஜனங்க பார்த்து சொல்லுவாங்க, உங்களை பார்க்கும்போது ஒரு சமாதானக்கு வருது, உங்களோடு கூட பேசணும் போல இருக்குது, உங்களுக்கு உங்களுடைய சந்தோஷத்தினுடைய ரகசியம் என்ன, உங்க சமாதானத்தினுடைய ரகசியம் என்ன, உங்களுடைய உயர்வு கூடிய ரகசியம் என்னன்னு அவங்க வந்து கேட்பாங்க. வெளிச்சத்தை பார்த்துட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? உங்களை நோக்கி வருவார்கள். அல்லேலூயா சொல்லுவோம். அப்ப நீங்க இதை ஃபீல் பண்ணணும். முதல்ல சொல்லணும், ரெண்டாவது அதே நினைவுல இருக்கணும். இருக்கும்போது நீங்க மற்றவங்களுக்கு வெளிச்சமா மாறிடுவீங்க. அதில் இருந்து நிற்போம், ஜெபம் பண்ணுவோம்.